வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினேழு சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி உருவாகி இலங்கையின் தெற்கு பகுதி கடந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு நகரக்கூடிய அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இந்த மாத இறுதிக்குள் வர இருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய ஜனவரி இருபத்தி மூன்று இரவு முதல், சரியாக சொல்லப்போனால் ஜனவரி இருபத்தி நான்கு அதிகாலையில் இருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து நள்ளிரவு, ஜனவரி இருபத்தி ஆறு அதிகாலை வரை எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மழைப்பொழிவு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதுல நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழைப்பொழிவு சற்று கனமழை பொழிவாகவே தெரிகிறது பல மாவட்டங்களிலே. அதாவது ஜனவரி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ரெண்டு நாளும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கன மிக கன மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கு பிறகு இருபத்தி ஆறு முற்பகல் மட்டும் லேசான மழைப்பொழிவை டெல்டாவிற்கு தெற்கே கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் இருபத்தி ஆறாம் தேதியும் மழை இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை இருபத்தி ஆறாம் தேதியும் கண்டிப்பா மழை இருக்கும். ஆக எழுபத்தி ரெண்டு மணி நேர மழைப்பொழிவில் கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு மணி நேர மழை, அதாவது இருபத்தி நான்காம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் கனமழை பொழிவாகவே தெரிகிறது. இதற்கு அடுத்த மழை வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்து முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று உறுதியாக தெரிகிறது. அந்த நிகழ்வும் இலங்கை கடந்து குமரிக்கடல் வழியாக நகர்கிற நிகழ்வு தான். அதோட தீவிரத்தன்மையை பொறுத்து தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் எட்டி பிடிக்குமா என்பதை பார்க்கணும். ஆனால் முதல் நிகழ்வு மேற்கு தீ இடையூறு இமயமலையில் அமைந்து கிழக்கு காற்றை, அதாவது தமிழ்நாட்டின் தரையேற்றக்கூடிய கிழக்கு காற்றை தன் பக்கம் ஈர்க்கும் என்பதனால கிழக்கு காற்று கர்நாடக பகுதி வரைக்கும், ஆந்திர பகுதியின் தெற்கு பகுதி வரைக்கும் உள்ளே முன்னேறி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக அமைவது இதுவே ஒரு வித்தியாசமான வானிலையாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஜனவரி மாத இறுதியில இப்படி சென்னை மற்றும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிப்பதும் ஒரு வழக்கத்திற்கு மாறான நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது.
இந்த நிகழ்வு மேற்கத்திய இடையூறின் காரணமாகத்தான் வடகடலோரம், வட உள்பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் எட்டி பிடிக்க இருக்கிறது. பிறகு அது தெற்கு நோக்கி திரும்பி அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். அது ஒரு பேரலெல்லாம் இணையாத்தான் கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூரில் தொடங்கும் அதே வேளையில வேதாரண்யத்துக்கும் தொடங்கும். அது வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தொடங்கும் போது கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கொடுக்க தொடங்கிடும். ஆக இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ரெண்டு நாளுமே அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை தெரிகிறது. ரொம்ப மழை எதிர்பார்த்துறாதீங்க, அளவா எதிர்பாருங்க. அதிகமாக பெய்தா உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். ஆனால் கண்டிப்பாக டெல்டா உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவு தெரிகிறது. இது இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்துவதற்கான காரணம், ஒருவேளை இயற்கையில் திடீரென்று ஏதேனும் மாறுதல் ஏற்படும் பட்சத்தில் குற்றம் குறை சொல்லக்கூடாது என்பதற்காக வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது, ஆய்வறிக்கோடு இணைந்திருங்கள் என்றும், அளவாக எதிர்பாருங்கள், அதிகமாக பெய்தால் பெரும்பாலும் மழையை நிறைய எதிர்பார்ப்பவர்கள் தான் இருக்கிறீங்க, ஆகவே நிறைய பெய்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும். அதிகம் எதிர்பார்த்திருந்து குறைவாக பெய்தால் மனக்கவலை ஏற்படும். கண்டிப்பாக நல்ல மழை இருக்கிறது, ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். கூடுதலாக பெய்யும் பொழுது மகிழ்ச்சி ஏற்படும். இப்போ எச்சரிக்கை இருக்கிறது அறுவடை விவசாயிகளுக்கு, விதைப்பு விவசாயிகளுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, கண்டிப்பாக எச்சரிக்கை. திட்டமிடுதல் மிக மிக அவசியம். என்ன திட்டமிடுதல்னா, இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கனமழை இருக்கு, வயல்களில் நீர் தேங்கும். ஏற்கனவே கடலோர மாவட்டங்களில் கடந்த முறை பெய்த மழை வயல்களில் நீர் தேங்கியது. பல மாவட்டங்களில் நிலக்கடலை விதைப்பு பாதிப்படைந்தது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதை விட கூடுதல் மழை தான் இது கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பெய்த மழையில் அது பெரும்பாலும் இந்த நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கு அதிகமாக கொடுத்துச்சு. ஆனால் இப்போ வரக்கூடியது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இதில் இருக்கு. அந்த அந்த நிகழ்வை காட்டிலும் இது ஒரு வேறுபட்ட நிகழ்வாக கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக இது தெரிகிறது. இதன் காரணமாக கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு, குறிப்பாக டெல்டாவிற்கு ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவை விட கூடுதல் மழைதான். அறுவடை விவசாயிகள் சரியாக பொங்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் இன்று காணும் பொங்கல், நாளை இன்றுடன் பொங்கல் நிறைவடைகிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உங்களுடைய அறுவடை பணியை, முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை பணிகளை முடியுங்கள். கதிர் அறுவடை செய்யும் இயந்திரம் வைப்பவர்கள் பொங்கலுக்கு விடுமுறைக்கு சென்றிருந்தால் தயவுசெய்து விவசாயிகளுக்கு உதவும்படி உடனடியாக அறுவடை மாவட்டங்களுக்கு திரும்பி, குறிப்பாக டெல்டா மற்றும் பிற அறுவடை நடைபெறக்கூடிய மாவட்டங்களுக்கு திரும்பி அறுவடை பணியை தொடக்கி வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்குள் அறுவடையை முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆக நாளை பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஐந்து நாட்கள் இருக்கிறது. இந்த ஐந்து நாட்களிலே முதிர்ந்த நெல் தானியங்களை விரைந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கும். ஏற்கனவே பெய்த மழை நீர் தேங்கவில்லை. சில இடத்துல சில இடங்களில் ஆறுகளில் ஆறுகள் நிரம்பியது, சில இடங்களில் வயல்கள் நிரம்பி ஆறுகளுக்கு ஓடியது. ரோடை சாலையும் கடந்து செல்லக்கூடிய மழைப்பொழிவையும் கடந்த முறை பார்த்தேன். ஆகவே இந்த முறை அதை விட கூடுதல் மழை தான் டெல்டாவில் கண்டிப்பாக பரவலாகவே இருக்கும். டெல்டாவில் பரவலாகவே கனமழை பொழிவு இருக்கிற காரணத்தினாலே அறுவடை தானியங்கள் மழையால் பாதிக்கப்படலாம். அறுவடை தானியங்கள், அதாவது கதிர் சாய்ந்திருக்கிறது, தரையில் படுத்திருக்கிறது, அந்த தானியங்களுக்கு பாதிப்பு வரலாம். முதிர்ந்த நெல் தானியங்களை தயவு செய்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல விதைப்பு, நிலக்கடலை விதைப்பு இடைவெளி கேட்டீர்கள், இடைவெளி சொல்லியாச்சு. ஆனால் பொங்கல் நாளிலே நிலக்கடலை விதைப்பிற்கு ஆட்கள் கிடைக்கவில்லை. சில இடங்களிலே கடந்த மழை அதிகமாக பெய்த காரணத்தினாலே அதிக ஈரம் கோர்த்திருந்தது, நீர் நீர் கோர்த்திருந்தது மண்ணிலே உழ முடியவில்லை. நிலக்கடலைக்கு ஏற்ற ஈரப்பதம் குறையவில்லை, அதிக ஈரப்பதம் இருந்ததுனால விதைக்க முடியவில்லை. சில இடங்களிலே பொங்கலுக்கு ஆள் பற்றாக்குறை, பொங்கல் நேரத்தில் பணிக்கு வரவில்லை ஆட்கள், இதனால் நிலக்கடலை விதைக்க முடியாமல் இருந்தது. இப்பொழுது நீங்கள் விதைக்க தொடங்கினால் ஐந்து நாள் தான் இடைவெளி இருக்கும். இப்போ நாளைக்கு விதைக்க தொடங்கினால் இரு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஐந்து நாள் இடைவெளி போதாது. முளைப்பிற்கு ஏழு நாள் வேண்டும். ஆகவே உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து கண்டிப்பாக மழை உண்டு. அடுத்தது இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, இது இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு முற்பகல் இருக்கும் தென் மாவட்டங்களில். முற்பகலும் இருக்கும் தென் மாவட்டங்களில் இருபத்தி ஆறு முற்பகல் இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஜனவரி மழை உண்டு, உண்டு, உண்டு. கனமழை உண்டு, நீர் தேங்கும் மழை உண்டு. இதை நினைவில் கொண்டு அறுவடை பணிகளை திட்டமிடுங்கள், விதைப்பு பணிகளை திட்டமிடுங்கள். உப்பள பணிகளை அதற்கு பிறகு செய்யலாம். இந்த மாத இறுதியிலையும் குறிப்பாக அகசியாம்பள்ளி பகுதிக்கு இந்த மாத இறுதி மழை கனமழை இருக்குது, அதுவும் கனமழை தரும். இந்த இருபத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துக்கு அடுத்தபடியாக முப்பது, முப்பத்தி ஒன்று கனமழை அதுவும் தரும். அடுத்தது பிப்ரவரி முதல் வாரத்தின் பிற்பகுதியிலையும் இருக்குது. ஆக என்ன செய்வது, என்ன சொல்வது, என்ன அறிக்கை கொடுப்பது என்று தெரியவில்லை. உப்பள பணியை தொடக்குவதற்கு மழை இருந்தால் உப்பள பணியை தொடக்குவதில் சற்று சிரமம். அதற்கான அறிக்கையை இந்த ரெண்டு மழையும் முடிந்தோடனே ஒரு விரிவான அறிக்கையை உங்களுக்கு தருகிறேன். பிப்ரவரியில் உங்களுடைய உப்பள பணியை பணியை தொடக்கலாம் என்கிறத. ஆகவே முதல்ல அறுவடை மற்றும் விதைப்பு பணியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உப்பு உற்பத்திக்கு பாத்தி செய்யார் தயார் செய்யும் பணியை ஜனவரி இறுதிக்கு பிறகு பிப்ரவரியில் தொடக்கலாம். பிப்ரவரியும் அறிக்கையை கேட்டு தொடக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.